Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, இன்றைக்கி வந்து நிறைஞ்ச பௌர்ணமி, அதுவும் ரொம்ப விசேஷமான சித்ரா பௌர்ணமி. இந்த நாளில் நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வீட்டில் எப்படி நம்ம வரவேற்று வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த பூஜை நம்ம எப்போ செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்கிறேன். நான் எப்படி குலதெய்வ பூஜை செய்வேன் அப்படிங்கிறத பற்றியும் நான் வந்து இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். ஒரு அம்மா தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, அம்மா குலதெய்வ பூஜை வழிபாடு வீடியோ கொடுங்க கொடுங்கன்னு. உங்களுக்காகவும் தான் இன்றைக்கி நான் பௌர்ணமினால் நம்மளுடைய வீட்டில் குலதெய்வ பூஜை காலையில் செஞ்சிட்டேன். இப்போது நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6 மணிக்கு மேலே இந்த பூஜையை நீங்கள் நைட்டு 11 மணி 12 மணி வரையும் கூட நல்லா அந்த அதிர்வலை இருக்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா உலகமே பிரகாசமாக இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அந்த நேரத்தில் இந்த குலதெய்வ பூஜையை நாம் வந்து வீட்டில் நம்ம குலதெய்வத்தை வரவேற்று வழிபாடு செய்யலாம். குலதெய்வமே தெரியலை அப்படின்னா அதையும் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் அப்படியே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்டூல் எடுத்துக்கிட்டேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நான் கலையம் வச்சு தான் வழிபாடு செய்கிறேன். அதில் வந்து நான் குலதெய்வத்தோடு கோவிலிருந்து எடுத்துகிட்டு வந்த மண் இருக்குது, பிடிமண் கொண்டு வந்திருக்கேன். இது ரொம்ப நாள் வந்து ஒரு வருஷம் ஆச்சு நான் எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். இப்போ அதை மறுபடியும் நான் இன்றைக்கி வந்து திரும்ப வந்து குலதெய்வ வழிபாடாக இன்றைக்கி நான் வந்து செய்கிறேன். அந்த ஸ்டூல் மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள், கொஞ்சம் சந்தனம், அதுக்கப்புறம் குங்குமம், இதை வந்து கீழே அந்த ஸ்டூல் மேலே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அட்சதை வந்து கீழே போட்டுட்டு கொஞ்சம் உதிரி பூக்கள் போட்டுட்டு கீழே ஒரு மண் தட்டம் வைக்கிறக்காக இந்த மாதிரி ஒரு மண் அகல் தட்டம் எடுத்துக்கோங்க. இந்த தட்டம் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் சாதாரணமாக பித்தளை தட்டம் இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்போ குலதெய்வமே தெரியல அப்படின்னா நாம் எப்படி வழிபாடு செய்கிறதையும் சொல்கிறேன். இப்போ இந்த தட்டத்து மேலே நீங்கள் ஒரு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி உங்களுடைய குலதெய்வ பேரே தெரியல, எங்களுக்கு குலதெய்வம் எங்கே இருக்குன்னே எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறவங்க கூட அந்த ஒரு மண் அகல் விளக்கு இது மாதிரி ஒரு தட்டம் எடுத்து அதில் பச்சரிசி நிரப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பச்சரிசி மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள், குங்குமம் போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு இது மாதிரி மண் கலையம் இருந்தது அப்படின்னா, இப்போ நான் வந்து பிடிமண் வச்சுருக்கிறதுனால நான் மண் கலையம் வச்சு வழிபாடு செய்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து குலதெய்வமே தெரியல அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரே ஒரு அகல் விளக்கு இந்த பச்சரிசி மேலே ஏற்றி நீங்கள் அம்பாவை வந்து உங்களுடைய எந்த தெய்வம், ஆண் தெய்வம் பெண் தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் பேரே தெரியலைனாலும் அந்த தீப ஒளியை பார்த்து நீங்கள் வந்து உங்களை குலதெய்வமாக நினச்சி நீங்கள் வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய குலத்தை நின்று வந்து காக்கும். நம்மளுக்கு வரக்கூடிய கெடுதல்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தலையோடு வர்றது தலைப்பாகையோடு போகும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான். எவ்வளோ பெரிய ஒரு கெட்ட காரியம் வந்தாலும் வந்து முதல்ல வந்து நம்மளை தடுத்து நிறுத்தி நம்மளுக்கு ஒரு அரணாக விளங்கக்கூடியதான் குலதெய்வம்.
அப்படி அந்த தெய்வம் வந்து நம்மளை என்றைக்குமே காத்திரலும். அவங்கள இன்றைக்கி நம்மளுடைய வீட்டில் இது மாதிரி பூஜை செய்யுங்க. இப்போ நான் வந்து இந்த மண் கலையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பூசி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுக்கிறேன். இது போல் நீங்கள் பிடிமண் இருந்தது அப்படின்னா நீங்கள் பிடிமண் வச்சு செய்யுங்க. இல்லை அப்படின்னா இந்த கலையை நிறைய நீங்கள் தண்ணீர் எப்பயும் நம்ம வந்து செய்யலாம். இப்போ இதில் 3 விதமாக தான் சொல்கிறேன். பச்சரிசி மேலே தீபம் ஏற்றியும் வழிபாடு செய்யலாம். இல்லை மண் கலையத்தில் நல்லா தண்ணீர் எப்பி அதில் மஞ்சள் குங்குமமெல்லாம் போட்டு நீங்கள் அப்படியே குலதெய்வமாக நினச்சி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. நான் வந்து கோவிலில் வந்து ஒரு 3 இடத்துல எடுத்துகிட்டு வந்தேன். முன்னாடி எங்களுடைய குலதெய்வத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கருவறைக்கு முன்னாடியே துளசி மாடம் வச்சுருப்பாங்க. அது வந்து எங்களுடைய குலதெய்வம் பேர் வந்து பொட்டியம்மன். இது வந்து இடைசேவல்ங்கிற ஊரில் வந்து இருக்குது. ஒரு கிராமத்தில் ஒரு கோவில் இருக்குது. எப்போதுமே குலதெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்தில் இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும் தானே. அப்படி அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நான் 2 இடத்துல எடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துளசி மாடத்துலேருந்து ஐயர் எடுத்து கொடுத்தாங்க. அவங்கக்கிட்டேருந்து 3 இடத்துலையும் மண் எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா மஞ்சள் துணியில் தான் முடிஞ்சு கொண்டு வந்திருந்தேன். கொண்டுட்டு வந்து அப்படியே வந்து நம்முடைய பூஜை அறையில் கலையத்தில் வச்சு வழிபாடு செஞ்சு அவங்கள ஆவகனம் செய்கிறக்காக அப்படியே பூஜைகள்லாம் செஞ்சு நான் வந்து உள்ள கலையத்தில் வச்சு இதெல்லாம் நான் ஏற்கனவே ஃபுல் பதிவாகவே கொடுத்துருக்கேன். இப்போ இந்த மண்ணுக்குள்ளே நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னா 11 ரூபா காயின் போட்டிருக்கேன், கொஞ்சம் பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், அது கூட பார்த்திங்கன்னா ஏலக்காய், ஒரு 2 கிராம்பு, இதெல்லாம் சேர்த்து அப்படியே இறுக்கி ஒரு கட்டி ஒரு முடிச்சா நான் வந்து பூஜை அறையில் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம பூஜை அறையிலையும் வைக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளுடைய நிலை வாசலுக்கு முன்னாடியும் நாம் இந்த முடிச்சை வந்து கட்டி தொங்க விட்டுறலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம தீபம் ஏற்றும் போது தீப ஆரத்தி காட்டலாம், சாம்பிராணி போடும்போது சாம்பிராணி காட்டலாம். நம்மளுடைய நிலை வாசலில் வந்து எந்த ஒரு கெட்ட சக்திகள் வந்தாலும் அந்த நிலைவாசலில் அப்படியே தடுத்து நிறுத்திடும். நம்மளுக்கு உள்ளே வந்து நல்ல சக்திகளை மட்டுமே நம்ம வீட்டுக்குள்ளே அனுப்பும். நம்மளுடைய குலத்தை வந்து அந்த இடத்துல நின்று நம்மளை வந்து காத்துருளும். அதனால நிலைவாசலுக்கு முன்னாடியும் நம்ம முடிச்சா கட்டி வைக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க குலதெய்வ கோவிலேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. குலதெய்வம்ங்கிறது நம்மள ஒன்று, நம்ம குடும்பத்தோட இன்றியமையாத வந்து ஒன்றியமையாத ஒன்றுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலேருந்து தாராளமாக மண்ணை எடுத்துகிட்டு வரலாம். எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய வீட்டில் பூஜை தான் செய்கிறோம் இல்லையா? நம்ம அந்த மண்ணை வந்து நம்ம விற்க போகிறது கிடையாது, எதுவுமே செய்கிறது கிடையாது, எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் நம்ம செய்கிறதில்ல. நம்மளுடைய அந்த தெய்வத்தை தெய்வமாக நினச்சி அப்படியே ஒரு உருவ அமைப்பாக நினச்சி நம்ம வீட்டிலே வச்சு நம்ம வந்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறோம். அதனால் வந்து தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி செய்யுங்க. இப்போ அதுக்கப்புறம் அந்த முடித்து வச்சதுக்கப்புறம் நிறைய காயின் போட்டேன் இல்லையா?
11 ரூபா காயின், நோட்டு இதெல்லாமே நான் உள்ளே போட்டேன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயாவது நான் வெளியில் போகிறோம், ஃபேமிலியோட காரில் போகிறோம் அப்படின்னா எங்கே போனாலும் 1 ரூபாய் எடுத்து அந்த கலையத்துக்குள்ளே போட்டுட்டு போயிடுவேன். வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நின்று நன்றி சொல்லி சாமி கும்பிடுவேன். இது என்னோடய வழக்கம். அதனால் அதிலேருந்து போட்டு வச்ச காயின் தான். இதுக்கு முன்னாடி போட்டு வச்சதெல்லாம் ஏற்கனவே குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட போகும்போது கொண்டு போய் உண்டியலில் போட்டுட்டு வந்துட்டேன். மறுபடியும் இப்போ சேர்ற அந்த காசெல்லாம் நான் என்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறேனோ அன்னைக்கு போகும்போது இந்த காயின் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் மறுபடியும் நான் வந்து உண்டியல்லையே போட்டுட்டு வந்துடுவேன். இப்படி தான் நான் வந்து கும்பிடுவேன். நீங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் மண் வச்சு கும்பிட்டீங்க அப்படின்னாலும் இது மாதிரி செய்யுங்க. இல்லை அப்படின்னா ஒரு கலையத்திலே நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வம் எதுவோ தெரிஞ்சோ தெரியாமலோ எது இருந்தாலும் சரி, தெரிஞ்சாலும் நீங்கள் பேரை சொல்லி போடுங்க, தெரியலைனாலும் நம்ம போகிற காரியம் வெற்றிகரமாக முடியும், நல்லபடியாக நம்ம திரும்பி நம்ம வீட்டுக்கு வரணும், எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் வரணும் அப்படின்னு தாயே அம்பா நீங்கள் எங்களை காத்தருளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போதும் 1 ரூபாய் காயின் வந்து என்ன காயின் கையில் இருக்குதோ அதை வந்து உள்ளே போட்டுட்டு போயிடுவேன். அந்த மாதிரி தான் நானும் செய்வேன். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு எலும்புச்சம்பழம் வச்சுருக்கலாம். இந்த எலும்புச்சம்பழம் வந்து நல்ல புள்ளி இல்லாத நல்ல ஒரு எலும்புச்சங்கனியாக வாங்கி அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த கலையத்துக்குள்ளேயே வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதில் ஏலக்காய் போட்டுக்கோங்க. 2 ஏலக்காய், பச்சை கற்பூரம், நீங்கள் கிராம்பு போடுறா இருந்தாலும் போடலாம், இல்லை போதுமானதாக மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே அந்த முடிச்சுக்கு மேலேயும் உள்ளே போட்டு வச்சுட்டு அது மேலே வந்து மல்லிகைப்பூ வச்சுருங்க. எப்போதுமே என்னோட குலதெய்வம் வந்து பெண் தெய்வம். அதனால பெண் தெய்வத்துக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா மல்லிகைப்பூ தானே. அதனால பார்த்தீங்கன்னா நல்லா மல்லிகைப்பூ வந்து நிறைய போடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த குலதெய்வத்துக்கு கீழே ஒரு 5 ரூபா காயின் வச்சுருப்பேன். அது எப்போதுமே அங்கே நான் வைப்பேன், அதனால நான் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது, எப்போதும் குலதெய்வத்துக்கு நாம் மண் அகல் விளக்கு மட்டும்தான் ஏற்றி வழிபாடு செய்யணும். இது நிறைய ஆன்மீகவாளர்கள் சொல்லியிருக்கதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல்லையும் நான் எப்போ பூஜை அறை காட்டினாலும் இந்த ஒரு தீபம் எப்போதும் வந்து என்னுடைய குலதெய்வத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். அதனால் மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி சித்ரா பௌர்ணமினால நீங்கள் அந்த மண் அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நல்ல தீபம் நிறைய நெய் ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நெய் தீபம் போடுறது இன்னுமே ரொம்ப அதிவிசேஷம். அதனால் நெய் தீபம் போட்டு 2 திரி போட்டு அம்பாளுக்கு முன்னாடி அந்த தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. இந்த நாள் ஃபுல்லாக அது எரியட்டும். இப்போது நான் வந்து இப்போ தான் நான் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன் இல்லையா, இதுக்கு மேலே நாங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 6 மணிக்கு நீங்கள் ஏற்றிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து பூஜை பண்ணுங்கள். அது பாட்டுக்கு அம்பாளுக்கு முன்னாடி எரிஞ்சிட்டு இருக்கட்டும். நான் நேற்றே கொடுக்கலான்னு பார்த்தேன். இப்போ காலையிலே ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, அக்கா என்னக்கா வீடியோவே காணா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நேற்று தம்பியை பார்க்குறக்காக காலேஜ் போயிட்டேன். அவன் வந்து ஒரு 2 வாரமாச்சு வீட்டுக்கு வந்து, எக்ஸாம் இருக்கிறதுனால அவனால் வர முடியல. சரி நேற்று வந்து ஹஸ்பண்ட் எல்லாருமே வீட்டில் இருந்தோமா, திடீர்னு தான் நேற்று நைட்டு தான் யோசித்தேன். இல்லைன்னா நான் முன்கூட்டியே முந்தானாலே வந்து நான் வீடியோ கூட எடுத்து கொடுத்துருப்பேன். நான் என்ன நினச்சேன்னா, சரி நம்ம ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து வீடியோ எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் அவங்களுக்கு வந்து பூஜை செய்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குமே அப்படின்னு நான் ஒரு பிளானில் இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நைட்டு சனிக்கிழமை நைட்டு ஒரு 10, 10:30க்கு மேலே தான் இந்த முடிவு எடுத்தோம். சரி நாம் போய் பார்த்துட்டு வருவோம், அவனால் வர முடியல, பார்க்காம இருக்க முடியல, சரின்ட்டு அப்படியே ஃபேமிலியோடு கிளம்பி போயிட்டோம். போயிட்டு நேற்று நைட்டு தான் வந்தோம். வந்ததே நைட் ஆகிடுச்சு. போயிட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டு படமெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். விலாக் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு அதை வந்து நான் கொடுக்குறேன். அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் கொடுக்க முடியல. இன்றைக்கி வந்துட்டு மறுபடியும் நேற்று நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சதுனால வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக இன்றைக்கி காலையிலேருந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் நான் மறுபடியும் நான் சாமியை கும்பிட்டு ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வீடியோ கொடுக்க இப்போ லேட் ஆகிடுச்சு, சாரி மன்னிச்சுக்கோங்க. இப்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முறம் விளக்கு இது பாருங்கள். நான் யதார்த்தமாக பிரம்ம முகூர்த்த தீபத்துக்காக நான் வாங்கினேன். ஆனால் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்னுடைய குலதெய்வத்துக்கு முத முதல் நான் ஏற்றுற மாதிரி எனக்கு அமைஞ்சிருச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி நாளில் இந்த முறம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறம் வாங்கி தான் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்வாங்களாமா. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா முறம் விளக்கே அமைஞ்சது மாதிரி அமைஞ்சது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதனால அந்த முறத்தில் எல்லாம் நல்லா மஞ்சள்லாம் பூசி குங்குமமெல்லாம் வச்சுட்டு இதில் வந்து நம்ம நெய்யும் ஊற்றிக்கலாம், இல்லை நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றினேன். ஏற்றி அம்பாளுக்கு முன்னாடி வச்சதுக்கப்புறம் அடாடா அந்த இடமே அவ்வளோ ஒரு தெய்வீக சக்தி நிறைஞ்சது மாதிரி இருந்ததுங்க. பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகு. நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த முறம் விளக்கு வந்து நான் ஏற்கனவே முந்தா நாள் நான் பதிவாக கொடுத்துருந்தேன். நிறைய பேருக்கு கோடு வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது இப்போ அந்த சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்கப்பா. சாரி, நான் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சி தான் நான் வந்து அதை கொடுத்தேன். ஆனால் வந்து ஓப்பன் ஆகலை ஓப்பன் ஆகலைன்னு சொல்கிறீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பரை மட்டும் போடாதீங்க, பக்கத்தில் எஸ்ன்னு இருக்கும் பாருங்க, பார்த்தீங்களா? அந்த எஸ் நம்பரை போட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கோடு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நம்பர் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக அது ஓப்பன் ஆகும். அப்படியே அது ஓப்பன் ஆகலை அப்படின்னா அது வந்து யூடியூப்புடைய ரூல்ஸாக கூட இருக்கலாம். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, அந்த முறத்தை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஏதோ மீஷோவில் போய் நம்ம போட்டோம் அப்படின்னா அது ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அப்படி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். அந்த வீடியோவில் முந்தா நாள் கொடுத்துருப்பேன். ரொம்ப பேர் இதை கேட்டிருந்தீங்க, ரொம்ப அழகாக இருக்குக்கா, ஆனால் ஓப்பன் ஆக மாட்டேங்குது, இது நாங்கள் எப்படி வாங்குறது அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. இதை நான் வந்து யதார்த்தமாக பார்த்துட்டு தான் வந்தேன். வந்து பூஜா திங்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி போட்டுகிட்டே இருக்கும் இல்லையா, அதை நம்ம ஒன்று டச் பண்ணோம் அப்படின்னா நிறைய வரும் இல்லையா, அப்படி பார்த்துட்டு வந்தது தான் இது. அதிலேருந்து தான் நான் இதை செலக்ட் பண்ணி வாங்கினேன். அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி எதுவும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்படி ஆச்சு அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா நான் தனியாக கூட கோட் நம்பர் கொடுங்கன்னு கேளுங்க. நான் ஃபஸ்ட்டு கமெண்டாக கொடுத்து கூட நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? அவ்வளவு அழகாக இருக்குதுங்க இந்த முறை விளக்கு. இன்றைக்கி வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவனை வழிபடுறது ரொம்ப நல்லது. லட்சுமி தாயாரை வழிபடுறது ரொம்ப நல்லது. சித்திர குப்தாவை வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அது போக பார்த்தீங்க அப்படின்னா சத்தியநாராயணன் இந்த பூஜையை வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம வீட்டில் சத்தியநாராயணர் ஃபோட்டோங்கிறது என்கிட்ட இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய ஃபோட்டோ வச்சு நம்ம எப்போதும் வழிபடுறது மாதிரி வழிபடலாம். அதுக்குன்னு தனியாலாம் ஒரு பூஜை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம எப்போதும் செய்கிற பூஜை தான். பெருமாளுடைய ஃபோட்டோவை எடுத்து வச்சு உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அதை நினச்சி மனதார வழிபடுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வேண்டக்கூடிய காரியங்கள் அது கண்டிப்பாக நடக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பௌர்ணமி இல்லையா, நைட்டு வந்து அந்த பௌர்ணமி முழு நிலவும் நிறைஞ்சிருக்கும்ல, உலகமே வந்து பிரகாசமாக இருக்கும். இந்த நாளில் நாம் வேண்டக்கூடியது உண்மையாலுமே கண்டிப்பாக நடக்கும். அது நான் வந்து நைட்டு நம்ம மொட்டை மாடியில் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத ஒரு 5 மணிக்கு வந்து நான் ஒரு சின்ன ஒரு பதிவாக கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். நீங்கள் நைட்டு 11 மணி 12 மணி வரைக்கும் கூட நம்ம உட்காந்து அப்படியே நம்ம வழிபாடு செய்யலாம். 12 மணி வரைக்கும் யாருக்கா முழிச்சிட்டு இருக்கிறது அப்படின்னா நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நீங்கள் செய்த பூஜைக்கு ஒரு பலன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இப்போ அம்பாளுக்கு அலங்காரமெல்லாம் செஞ்சுட்டேன். நெய்வேத்தியம்னு பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை பாக்கு, பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அது போல் மாம்பழம், அன்னாச்சி பழம் இதெல்லாம் இருந்தது. எல்லா ஃப்ரூட்ஸையும் எடுத்தாந்து அப்படியே நெய்வேத்தியமாக வச்சுட்டு அப்படியே தீப ஆரத்தியும் நான் வந்து காட்டிக்கிறேன். இன்றைக்கி அம்பாளுக்கு வந்து இந்த 5 முகம் கொண்ட இந்த முறை விளக்கில் தீப ஆரத்தி எடுத்த அடடா பார்க்குறக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறோம் இல்லையா, அதுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த விளக்கு. ஆனால் என்ன அப்படின்னா இந்த விளக்கை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே ஏற்றி, இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டே ஏற்றி வச்சுட்டேன். அதனால வந்து விளக்கு வந்து சூடாகுது, கீழே வந்து நம்ம பிடிக்க முடியல, ஓரளவுக்கு வந்து சூடு வந்து கைக்கு வருது. அதனால வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது, ஆரத்தி செய்யும்போது நீங்கள் ஏற்றிக்கோங்க. அப்போ இன்னுமே நம்ம வந்து பிடிச்சி நல்லா பிடிச்சி ஆரத்தி காட்ட முடியும். ஏன்னா இந்த சூடு வந்து கீழே இறங்குது, அந்த முறம் ஃபுல்லாமே அந்த சூடு வந்து வர ஆரம்பிக்குது. இல்லை அப்படின்னா இது மேலே நம்ம வந்து சின்ன சின்ன விளக்குகள், மண் அகல் விளக்கு, சின்ன சின்ன விளக்குகள் கிடைக்குதுல்ல, அது மாதிரி வாங்கி வந்து வச்சிட்டோம் அப்படின்னா சூடு ஏறவே ஏறாது. நம்ம எப்போதும் போல் பிடிச்சி நல்லா ஆரத்தி காட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இவ்வளோதான் இன்றைக்கி நாம் வந்து செய்யக்கூடிய ஒரு பூஜை அப்படின்னா இதுதான். கண்டிப்பாக எல்லாரும் இன்றைக்கி வந்து இந்த பூஜையை செய்யுங்க. குலதெய்வ பூஜைங்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கையில் முக்கியம். எந்த பூஜை செய்கிறோமோ இல்லையோ, இன்றைக்கி கண்டிப்பாக குலதெய்வ பூஜை நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படின்னு நான் வந்து அடித்து சொல்லுவேன். ஏன்னா வந்து அவ்வளோ சக்தி இன்றைக்கி இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னாவே அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள். எத்தனையோ பௌர்ணமி வந்தாலும் சரி, இந்த சித்ரா பௌர்ணமிக்குன்னு ஒரு அதீத சக்தி இருக்குது. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கள்ளழகர் காலையிலே வந்து பச்சை பட்டுடுத்தி ரொம்ப மங்களகரமாக, ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, நம்ம நாட்டையே வந்து வளமாக்குறது மாதிரி பச்சை பட்டு உடுத்தி வந்தார் அப்படின்னா வளமான வாழ்வு எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத கள்ளழகர் வந்து சொல்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். நல்லா விவசாயமெல்லாம் செழிச்சு வந்து ஓங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கள்ளழகர் வந்து என்ன பட்டு உடுத்தி ஆற்றுல இறங்குறாரு அப்படிங்கிறத எல்லாரும் உன்னிப்பாக கவனிப்பாங்க. அப்போல்லாம் வந்து சோசியல் மீடியா இல்லாத காலங்களில் கள்ளழகர் வந்து இந்த பட்டு உடுத்தி இன்னைக்கு இறங்கியிருக்கார், பச்சை பட்டு உடுத்தி இறங்கியிருக்கார் அப்படின்னா எங்கள் ஊரில் எல்லாரும் இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் சந்தோஷப்படுவாங்க, கள்ளழகர் வந்து பச்சை பட்டு உடுத்தி இறங்கிட்டாரு அப்படின்ட்டு. அதே போல் வேறு கலர் பட்டு உடுத்தி இறங்குனாரு அப்படின்னா கொஞ்சம் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் விவசாயம் வந்து கம்மியாக தான் இருக்கும் போல் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த பட்டு உடுத்தி இறங்குறதுலையே அந்த வாழ்வாதாரத்தையே அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. அப்படி இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கள்ளழகர் வந்து ரொம்ப மங்களகரமாக நம்ம வாழ்வையே வளமாக்குற மாதிரி நல்ல பச்சை பட்டுடுத்தி வந்து இறங்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காலையிலேருந்து டிவியில் அதை பார்க்குறப்போ அதிகாலையில் 4 மணிலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கேயே இருந்து கள்ளழகரை வந்து மனசார நாம் வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூஜையை கண்டிப்பாக இன்றைக்கி குலதெய்வ பூஜையை நீங்கள் செய்யுங்க. இந்த பூஜை பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்க அப்படின்னா எல்லார் வாழ்க்கையும் நல்லது நடக்கும். இன்றைக்கி இந்த குலதெய்வ பூஜையை செய்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு வளமோடு வாழ்வாங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.